இப்ப இங்க பாருங்க, இது வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம்னா, இப்ப நான் உதாரணமா இதெல்லாம் சொன்னுங்க, நிரூபிக்கணுமா, நிரூபணம் செய்யணுமா வேண்டாமா? சரி, யாராச்சும் ஒரு ஜாதகத்தை கொடுங்க, நிரூபணம் செஞ்சிடலாம். உங்களுக்கு எது கிடைக்காத இருக்கிறது, எது பிரச்சனையாக இருக்கின்றதுன்னு உங்க ஜாதகத்தை பார்த்து நான் சொல்றேன், சரிங்களா? ஏன்னா நாம ஒரு விஷயத்த பேசுறோம்னா எந்த ஒரு கருத்துக்களுமே இது வரைக்கும் நான் எல்லா மீட்டிங்ல பேசியிருக்கிறேன், பார்த்திருப்பீங்க. நான் சொல்ற விஷயங்கள் உண்மைத்துவம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. எத்தனை பேர் கேட்டாலும் நாங்கள் உண்மையாக வருகின்ற விஷயத்தை தான் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். இது ஒண்ணு நாம ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு ஓகே இந்த கிரகம் இங்க இருந்தா இப்படி இருக்குன்னு சொல்றதெல்லாம் கிடையாதுங்க. வாடிக்கையாளர்களுடைய நேரடி ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்துதான் உங்களுக்கு சொல்றோம். எத்தனையோ மனிதர்கள் வாழ்வில் தோற்று போயிருப்பதற்கு காரணம், ஒரு குறிப்பிட்ட விஷயங்களில் தோற்று போயிருப்பதற்கு காரணம் இந்த வெற்றிடம் என்ற ஒரு விஷயம்தான். அந்த வெற்றிடத்தை நம்மால் நிரப்ப முடியுமானா நிரப்ப முடியும். அதற்கு என்னன்னா தகுந்த வாழ்வியல் பரிகாரங்கள் மிக மிக அவசியம். இப்ப தங்கவேலு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் வெற்றிடமாக இருக்கின்ற பாவகை எதுன்னு பார்க்கணும். என்னங்க வெற்றிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் வெற்றிடமாக இருக்கின்ற பாவகம்னு பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல வெற்றிடமா இருக்கிற பாவகம் எது தெரியுமாங்க ஐயா? சொல்லிடலாமா? தொழில் பாவகம் தான் வெற்றிடமாக இருக்கின்றது. அப்போ ஒரு ஜாதகத்தில் தொழில் பாவகம் வெற்றிடமாக இருக்கின்றது என்றால், இப்ப நான் வெற்றிடம்னு சொல்லி ஒரே வரியில முடிச்சிடக்கூடாது. இப்ப பத்தாம் இடம்னா என்னங்க? தொழில் பாவகம். பத்தாம் இடங்கிறது இன்னொன்னு வரும், என்ன வரும்? மாமியாரும் வரும். பத்தாம் இடங்கிறது மாமியாரும் வரும், தொழில் பாவகம் வரும். அப்ப இவங்க ஜாதகத்துல பத்தாம் இடத்திற்கு எந்த கிரகத்தினுடைய தொடர்பும் கிடையாது. அப்போ எந்த கிரகத்துடைய தொடர்பும் இல்லை என்றால் என்ன பலன் நடக்கும்? தொழில் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப தொழில் என்ன ஆகும்? சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது பொதுவான ஒரு கணக்கு, சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோங்க, தொழில் நல்லா இருக்காதுங்கிறது பொதுவா சொல்லிடுறோம். நான் என்ன சொல்லியிருக்கிறேங்க, அந்த பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் அல்லது டிஎன்ஏ கிரகத்தில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துடலாங்களா? அப்போ இவ பத்தாம் இடம், இவங்க லக்கணம் மிதுன லக்கணம். பத்தாம் இடம் யாருங்க? குரு. அப்போ பத்தாம் இடத்துக்கு கிரக பார்வை கிடையாது. சரி, அது ஓரமா அந்த பக்கம் வச்சிருக்கேன். அதுக்காக பத்தாம் பாவம் ஈங்களின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. இந்த குருவுடைய நட்சத்திரங்கள் என்னென்னங்க? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில கிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னங்க? மிருகசிரிடம், அஸ்தம், உத்திராடம். இந்த நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். பார்த்துடலாங்களா? பார்த்துடலாங்களா?
சோ முதல்ல புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. எதுல இருக்குதுங்க? புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அடுத்து வேறு குருவுடைய நட்சத்திரம் ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் என்னங்க? மிருகசீரிடம். அப்ப மிருகசீரிடத்தில் ஒரு கிரகம் இருக்குது. கொஞ்சம் தப்பிச்சுக்குச்சு. எப்படிங்க? கொஞ்சம் தப்பிச்சுக்குச்சு. ஆனாலும் இந்த தொழில் மேன்மை, தொழில வந்து நம்ம எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இவருக்கு அந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலோ அல்லது புனர்பூசம் நட்சத்திரத்திலோ எந்த கிரகம் திசையை நடத்த போகின்றதோ அன்றைய காலகட்டங்களில் மட்டும்தான் இவர் தொழில் தொழிலில் மேன்மை பொருந்தி நிற்க முடியும். இதுதான் உண்மை. சோ அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் யாருன்னா ராகு. யாருங்க? ராகு. அப்ப ராகு திசை வந்திருக்குமான்னு பார்க்கணும். ராகு திசை ஃபர்ஸ்ட் பதினெட்டு வருஷத்தை ஆரம்பத்திலேயே முடிச்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய். இப்ப செவ்வாயான்னு பார்த்தோம்னா சுக்கிரனால் பார்க்கும்போது செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனையா இருக்குதுங்க. எப்படி போட்டாலும் இந்த இடத்துல வந்து செவ்வாயில் இருக்குது, புனர்பூசத்துல தான் செவ்வாய் இருக்கிறார். அப்ப என்னன்னா இந்த ஜாதகர் தொழிலில் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம்னு சொன்னோம்னா ஒரு ஜாதகத்துல ஏழு ஒன்பது புத்தி வருது இல்லைங்களா, அதுல ரெண்டு புத்தியில தான் தொழில மேன்மை பெற்று நிக்க முடியும். என்னென்ன புத்தி தெரியுங்களா? ராகு புத்தியும் செவ்வாய் புத்தி. நீங்க வேணா சார்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்க. நான் சொல்றேன் இல்லைங்களா, தொழில் இயங்கணுமா வேண்டாமா? ஐயா தொழில் பண்றீங்களா? தொழில் இயங்கணுமா வேண்டாமா? இயங்கணும் இல்ல. எப்படி இயங்கும்? தொழில் எத்தனாம் பாவம்? பத்து. வேலை தான் ஆறுங்க, பத்து தான். அப்ப தொழில் இயங்குறதுக்கு என்ன பண்ணணும்? பத்தாம் பாவம் இயங்கினா தானே தொழில் இயங்கும். பத்தாம் இடத்துக்கு எந்த கிரக பார்வை இல்லை. அடுத்து பத்தாம் இடத்துடைய நட்சத்திரத்துல ரெண்டே கிரகங்கள் தான் இருக்கு. ஒன்னு டிஎன்ஏல இருக்கு, ஒன்னு நட்சத்திரத்துல இருக்கு. அப்போ அவங்க ஜாதகத்துல ஒன்பது புத்திகள் வந்தாலும் இரண்டு புத்திகளில் தான் தொழில் மேன்மை கிடைக்கும். அப்ப அது உடனே சாக்காயிடுவாங்க, ஐயோ அந்த ரெண்டு புத்தி வரும்போது தானா மிச்சம் ஒன்பது புத்தியிலும். அதுலயும் ஒரு சூட்சம் இருக்குதுங்க. ஒரு புத்திக்குள்ள எத்தனை அந்தரம் வரும்? ஒன்பது அந்தரம் வரும். வருமா? ஒரு திசைக்கு ஒன்பது புத்தி வருவது போல ஒரு புத்திக்குள் ஒன்பது அந்தரங்கள் வரும். அந்த ஒன்பது அந்தரத்துல ரெண்டு அந்தரம் நல்லா இருக்கும். கேட்டு பாருங்க. ஏன் ஏன்பா எனக்கு வந்து இந்த புத்தி நடக்குது, ஒரு ஒரு சில காலகட்டங்கள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா, ஒரு சில காலகட்டங்கள் ரொம்ப டல்லடிச்சு கிடக்குதான்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஐயா சொல்லுங்க, இருக்கா இல்லைங்களா? சரி, அப்போ இந்த வெற்றிடத்தை நிரப்பினால் வெற்றி நிச்சயம்ங்கிறது இங்கே தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா உங்களுக்கு வந்து சுத்தமா உங்களுக்கு ஜாதகம் வந்து பலவீனமான ஜாதகம் கிடையாது. ஏன்னா அந்த நட்சத்திரத்துல கிரகம் இருக்கு, அதனால தப்பிச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்காக வந்து முழுசா வந்து பலன் இல்லைன்னு சொல்ல முடியாது, தப்பிச்சுக்கிட்டோம். இப்ப இதற்கு என்ன விதிகளை பயன்படுத்தினால் இதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணுமா வேண்டாமா? சரி, இப்ப தொழிலை சொல்லக்கூடிய கிரகம் பாவகம் பத்தாம் பாவம்னு சொல்லிட்டோம். தொழிலை சொல்லக்கூடிய கிரகம் யார்?
ம் தொழிலை சொல்லக்கூடிய கிரகம் யாருங்க? சனி பகவானா? அடிமை வேலைக்கு போறேன்னா எந்த கிரகத்தை சொல்லுவீங்க? அது எப்படி அடிமை வேலையும் சனி பகவானு, சொந்த தொழிலும் சனி பகவானா? சூரியன். அப்ப சொந்த தொழில்னா யாருங்க? ஒருவர் வந்து இப்ப பத்தாம் இடம் தொழில் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. தொழில் பண்ணா அவர் யாரு முதல்ல? முதலாளி தானே. தொழில் பண்ணா அவர் முதலாளியே இல்லையா? இப்ப நம்ம வந்து பாவகத்தை வச்சு மட்டும் முழுசா எடை போட்டுறக்கூடாது. தொழில் பாவகம் பத்தாம் பாவகம். முதலாளி, ஒரு முதலாளினா என்னங்க? தலைமை. அவர் அதாவது வந்து அவர் சேர் போட்டு உட்கார்ந்துருப்பார், யார்ட்டுக்கு வேலை கை விட்டுட்டு வேலை செய்ய மாட்டார். முதலாளியா இருப்பார், வரவங்க வாங்கிட்டு போங்க, அதுல மூலமா லாபம் வரும். அவர் கடை வச்சிருக்காரு, ஏதோ ஒன்று வச்சிருக்காரு, அது வேற விஷயம். அப்ப முதலாளினா சேர் போட்டு உட்கார்ந்துருக்கணும், அடுத்தவங்களுக்கு வேலை செய்யக்கூடாது, அதுதான் முதலாளி. சரிங்களா? அடுத்தவங்க கை நீட்டி வேலை. அப்ப முதலாளி தான் என்ன கிரகம்? முதல்ல அதை மாத்துங்க. சனி பகவான் அடிமை வேலையாமா, சனி பகவானே முதலாளியாமா? இது எங்க போய் ஏத்துக்குவீங்க? ஏத்துக்க முடியுமா? சனி பகவான் தொழில் காரகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப தொழில் காரகன்னா முதலாளிக்கு தொழில் காரகன் இல்ல, அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நடப்பதற்கு அந்த சனி பகவானுடைய ஒத்துழைப்பு வேணும். வேணுமா வேண்டாங்களா? தொழில் காரகன்னா அந்த தொழில் நடப்பதற்கு ஒண்ணு வேண்டிய இல்லைங்க. ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு முதலாளி இருக்கிறாரு, தொழில் நடக்கணும். ஒரு பெரிய ஃபேக்டரியில நூறு பேர் வேலை செய்யறாங்கன்னா அங்க யாரு முதன்மை? அந்த நூறு தொழிலாளியிலே அவர் முதலாளி ஆக முடியுமா? அப்ப தொழில் சம்பந்தமான காரகங்கள் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு சனி பகவான் தேவை. ஆனால் ஒரு முதலாளியா சேர்ல உட்காரணும்னா சூரிய பகவான் தான் வேணும். அப்போ இவங்க ஜாதகத்துல சூரிய பகவான் நட்சத்திரம் முதலாளியா போறோம்னா சூரிய பகவான் நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். அப்ப சூரிய பகவான் நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கிறது, கிருத்திகையில் ஒரு கிரகம் இருக்கிறது. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்ல எந்த கிரகமும் கிடையாது. ஆயில்யத்திலையும் கிடையாது, அஸ்வினிலையும் கிடையாது, அனுஷத்திலையும் கிடையாது, பூரட்டாதிலையும் கிடையாது. அப்ப என்னன்னா அவங்க முதலாளியா இருப்பதற்கான தகுதியை ஒரு கிரகம் வழங்குகிறது. அது எந்த கிரகம் வழங்குது தெரியுங்களா? குரு ஒருத்தர் தான் வழங்குறார். அவரே வழங்கியிருக்கிறார். யாருங்க? தொழிலுக்கான ஒரு அதிகாரத்தை அவர் வழங்கி இருக்கின்றார். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன அப்படின்னா, இந்த ஜாதகம் இப்படிப்பட்ட ஜாதகம் தான். எப்படிங்க? தொழில் ஓடும், ஆனா ஒன்பது புத்தியில ரெண்டு புத்தி சொல்லுவாங்க இல்லையா, எப்பா பன்னெண்டு மாசம் ஒரு நாலு மாசம் நல்லா ஓடுதுப்பா, மிச்சம் எட்டு மாசம் படுத்துக்குதுப்பா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? கேளுங்க. ஐ ஐயா உண்மை சொல்லுங்க, இதுல பொய் சொல்றதுக்கே இல்லை. அந்த மைக்கு கொடுத்த கேளுங்க, யார் மைக் எடுத்து கொடுத்துருங்க. ஏன்னா எனக்கு வந்து இங்க உண்மை சொல்லாம பொய் அந்த அதாவது வந்து இங்க உண்மையை சொல்ல, ஒன்றும் தப்புனா தப்புனே சொல்லுங்க, நான் வந்து அதை ஏத்துக்கிறேன். அடுத்த ஆய்வுக்கு நம்ம போய் போய் பார்த்து அடுத்த விஷயங்கள் நம்ம செய்யலாம்.
உண்மை அதுதாங்க. எப்பப்போ ராகு புத்தி வருதோ அப்பெல்லாம் மேன்மை கொடுக்குது,
மேன்மை கொடுக்குது பாருங்க. கிளப் பண்ணுங்க சார்.
அபரிதமான மேன்மையை கொடுக்குது.
கிளப் பண்ணதை நான் நான் உண்மை தானே சொல்றேன்.
இப்போ ராகு புத்தி வந்து ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள் ஆகுது பாருங்க, யோகா வந்துருச்சு உங்களுக்கு. அப்போ இந்த ராகு புத்தி பாத்தீங்கன்னா எந்த ஒரு கர்மாவும் என்ன பண்ணுங்க, அந்தந்த நேரத்துல தான் வேலை செய்யும். இப்ப ஐயாவுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் ராகு புத்தியில தொழில் மேன்மை கிடைக்குங்கிறோம். இப்ப ராகு புத்தி வந்து ரெண்டு நாள் தான் ஆகுதுங்கிறாங்க, கரெக்ட். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு செவ்வாய் புத்தி முடிஞ்சிருச்சு. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, செவ்வாய் ராகு தான் தொழில் மேன்மைக்கான புத்தின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ செவ்வாய் புத்தியிலையும் இப்ப நடந்து வந்த ஒரு வருஷம் ஓரளவுக்கு தொழில் எப்படி இருந்திருக்கும், சரியான ரெமடிஸ் பாருங்க, ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு போயிருக்கும். இனிமேல் வரக்கூடிய ராகு புத்தியில இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ நாம் அந்த நேரத்துல புடிச்சுக்கணும், எனக்கு கிடுக்கு புடி போட்ட மாதிரி புடிச்சு வச்சுக்கணும். ஆஹா, இந்த புத்தி தான் நமக்கு நல்ல புத்தி, இதுல நம்ம தொழிலுக்கான முயற்சிகள் நிறைய எடுக்க வேண்டும் என்றால் எடுத்தால் கண்டிப்பா வெற்றி உண்டு. நான் சொல்லிங்க, ஐயா தான் சொல்லியிருக்காருங்க, இதுவரைக்கும் நடந்த ராகு புத்தியில எல்லாம் அவருக்கு தொழில் மேன்மை கிடைத்திருக்கின்றது என்று ஐயா தானே சொன்னாருங்க. எனக்கு தெரியுமாங்க? தெரியாது.
அந்த ஒரு புத்தியில் வர மற்ற புத்தியெல்லாம் மைனஸ் பண்ணிடுவோம்.
ஒரு புத்தியிலேயே மற்ற புத்தியெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறாங்களாமா, பாத்தீங்களா? அப்போ இதுதாங்க சார் விஷயம். இப்போ ஒரு வேலை இந்த